ஏ என்ன ஏரி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா பப்பி? அதெல்லாம் ஜாலியா இருக்கு. இந்த வண்டி ஓட்ட உனக்கு யாரு கற்றுக் கொடுத்தா?
ஆ இதை போய் கற்றுக் கொடுக்குதுடா. மூணு வருஷம் போனால் அதுக்கு ட்ரைனிங்கு. ஓ, நான் மூட்டை இறக்கிட்டு இருப்பேன், நீ வீடியோ எடுக்கிறது அப்படியே சாக்கில் நிற்கலான்னு பார்க்குறியா?
நெல்லுலாம் அரைச்சி என்னப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், போயிட்டு இருக்கு. உன் மோரவே காட்டிட்டு வா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. கையெழுத்து வணக்கம் சொன்ன அப்படின்னு சொல்லக்கூடாதா?
கேமரா பிடிச்சிருந்தேன். எல்லாருக்கும் வணக்கம்.
அதான் ரொம்ப மேலே பற்றி
இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நேத்தி வந்து அப்பா வந்து தேள் கட்டிடுச்சு. இந்த தேள் கொட்டி நான் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு வந்தோம். அதுல வந்து உன்னை வந்து நிறைய பேர் கமெண்ட்ல விசாரிச்சாங்க.
என்ன
அதாவது அப்பாவுக்கு என்ன எப்படி சரியாயிடுச்சா இல்லையா, அப்பா பார்த்து இருங்க, பார்த்து வேலை செய்யுங்க, அப்பா வேலைக்கு விடாதீங்கன்னு தான் சொன்னாங்க.
நீ சொல்ல வேண்டியதானே? நான் வேலைக்கு போகாம இருந்தா இருப்பேன், அப்பா விட ஆகாம இருக்க முடியாது. அப்பா தான் வேலைக்கு போகணும்.
இல்லை அப்படிலாம் சொன்னாங்க.
ம்
ஆஹ் பார்த்து இருந்துக்குங்கப்பா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றியை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். நான் சொல்லிடுறேன்,
என்ன வந்து எல்லாரும் விசாரிச்சதுக்கு தம்பி சொன்னாப்புல, உங்க வீட்டில் ஒருவராக நினைச்சி விசாரிச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி.
நன்றி. இல்லை அதே விதமாக இந்த காலகட்டத்திலலாம் ஓடிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சொந்த அண்ணன் தம்பி அதாவது அண்ணா கூட விசாரிக்காத இந்த காலகட்டத்தில் எங்களையும் அப்படியே அப்பாவை மதித்து அப்பாவை விசாரிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத அப்பா சொல்லுவாரு. சொல்லுப்பா.
என்ன பண்ண போறோம்? இதுக்கு மேலே போய் நெல் அரைச்சிட்டோம்.
அதுக்கு முன்னாடி க கைவலி தேல்வலி எப்படி இருக்கு?
அதெல்லாம் வலி பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு.
ஆ
நேற்று ஊசி போய் ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டோம், வலி குறைஞ்சிடுச்சு.
வந்துச்சுல்ல. சரி சரி.
இப்போ வலிலாம் இல்லை.
இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா மக்களே,
நெல் அரைக்க போகணும்.
இங்க இருக்கு இல்லையா நெல் படத்தா போட்டு மூடி இருக்கோம். இதை தான் நாங்க போயிட்டு ரைஸ் மில்ல அரைக்க போறோம். எதுல போறோம்னா மாட்டு வண்டியில தான். நம்ம மாட்டு வண்டி இப்போ தான் வாங்கினோம். அதுல தான் போட்டு
போகணும். சும்மா பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தான்.
ரெண்டு கிலோமீட்டர் ரைஸ் மில்லு இங்கேருந்து போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் மக்களே. வாங்க அதற்கான வேலையை தொடங்குவோம். ஃபர்ஸ்ட் நான் மாட்டு வண்டியை பிடிச்சிட்டு வரதா இல்லை மாடை பிடிச்சிட்டு வரதா?
வண்டிக்கு நிற்காந்துச்சு, வைக்கல் போட்டு சாப்பிட்டோம், தூக்கி போட்டு மாட்டை தண்ணி ஏற்றி ஓட்ட வேண்டியதான்.
ம் ஃபர்ஸ்ட் மாட்டு வண்டியை இழுத்துட்டு வரணுங்க.
ஆ வித்தால் தான் வச்சு தூக்கி போடுவோம்.
நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க நிழல்ல இருக்கு. அந்த வண்டியை இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி இங்கே வச்சுட்டு மூட்டையெல்லாம் ஏற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் மாடை பிடிச்சிட்டு வந்து கட்டி எடுத்துட்டு போக வேண்டியதான். இப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியை இழுக்க போகிறார்.
அப்பா வந்து இப்போ இந்த நேரத்துக்கு இதுலேருந்து அது வரையும் அப்பா தான் மாடு.
அப்பதான் மாடா வண்டியை இழுக்க போகிறார்.
வா,
நிழல்ல நிறுத்தலாமா இல்லை எப்படி?
தான்
அதே வருது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த மாட்டு வண்டியை இழுத்துட்டு வந்து இங்கே வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் நெல் மூட்டையெல்லாம் இதில் தூக்கி போட்டுட்டு நம்ம மாட்டை பூட்டி போக வேண்டியதான். நம்ம மாட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. ஏயா என்ன ஏரி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ம்.
என்ன இந்த பக்கம் பால் வேணுமா?
ஆமாம் ஆமாம், தினமும் பால் கொடுக்குறது தகுதியா?
இப்ப ஆயா வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா நம்ம வீட்டுல மதிய நேரத்துல பால் வாங்கி டீ குடிச்சிட்டு இருக்கு.
ம், பால் வாங்கி வெறும் போக்கடா தூக்கி போட்டு வாங்கடா.
சரி, ஏன்னா பால் வாங்க தானே அந்த அப்புறம் என்ன உன்னை வீடியோல காட்டிட்டு இருக்கேன் ஐயா.
என்ன பால் அதான் காட்டி இருக்கிற சொல்றது தெரியுது, தெரியல.
சரி, அப்படியே எல்லாத்தையும் நன்றி சொல்லு.
ம், நன்றி, வணக்கம் வணக்கம்.
இவங்க தான் எங்க ஆயா, அம்மாவோட அம்மா.
ம் ம்
வெயில்ல கண்ணெல்லாம் பூத்து வருது. பால் வாங்கிட்டு போய் டீ குடிச்சாதான் அதுக்கு வந்து இதே வரும், அது என்ன சுயநிலவே வரும்.
ம் ம் ம்
இங்க டீ வச்சு கொடுத்தாலும் மேடம் குடிக்க மாட்டாங்க, அவங்களா போட்டு குடிச்சாதான் குடிப்பாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
சரி, நீ போய் நேரம் வளர்த்துறேன், நீ போய் பால் வாங்கிட்டு போ. பலவைக்கு மேல வந்து வைக்கல போட்டு அதுக்கு மேல
பழைய மேலே இல்லை, அங்கே மாட்டுக்கு போனால் செத்தா திங்கும்ல.
அப்படியா அப்பா வந்து பாத்தீங்கன்னா வைக்க ரெடி பண்ணிட்டாரு.
அப்புறம் என்ன
இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அங்க போய் மாடு ரைஸ் மில்ல அரைக்கிற வரையும் அதுக்கு தீனி.
கொஞ்ச நேரம் பட்டினியாக கிடக்குமா, அது ரெண்டு ரூபா கழிச்சிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப என்ன மூட்டையை தூக்கி போடணுமா?
ஆ
சரிண்ணா. நிறைய பேர் வந்து பப்பி இருக்கா இல்லையா என்னன்னு கேக்குறீங்க.
ஆ ஆ
பாருங்க அடைஞ்சிருக்கு பப்பி. அதுக்கெல்லாம் ஜாலியா இருக்கு. அதுக்கு வந்து இப்ப ரெஸ்ட் டைம், அதனால அப்படியே அடைஞ்சிருக்கு.
இதான் தூக்கணும். தூக்கு
தூக்கிறே இல்லை? நான் தூக்கிட்டேன்.
தூக்கு தூக்கு பார்ப்போம்.
தூக்க முடியாது நினைச்சிட்டு இருக்கியா?
நீ தூக்கினா நான் இதை தூக்கிட்டு வரேன், நான் என்ன முடியாது உன்னோட பார்ப்போம். என்ன தூக்குறியா பார்ப்போம்.
அதாவது சிங்கம் வந்து கா காட்டுக்கு இதுக்கு போணுச்சு வேட்டைக்கு. சிங்கம் சிங்கிளா தான் போகும். அது தூக்கிட்டு வா.
போகலையே. இந்த கிளை சிங்கம் போகும் பாரு.
சரி வா, நீ தூக்கிட. அதெல்லாம் வயசான நேரத்துல ஒன்னாலும் தூக்கணும்.
இல்லை கிளை இருக்கு.
தூக்கு.
இதை தூக்க வைக்கல முப்பத்தஞ்சு கிலோ வர இடம் வச்சு பார்ப்போம் வாங்க. ரைஸ்
தூக்கம்னா தூக்கி போடுவேன். எதுக்கு ரெண்டு பேர் இருக்கிறப்ப?
ஆமாம் ஆமாம். முன்னால் போடணும் பாலை ஓட்டில் காட்டுறாரு, அதே மாதிரி போட்டுருவோம்.
ஆ
மேலே ஓரமாக மேலே ஓரம் இப்படியா போதும் போதும். அடுத்தது அடுத்து அதில் ஒன்று வைக்கிறியா?
ஆமா,
அப்புறம் அப்படியே இதில் அதில் அடிக்கிட்டே போகணும்.
அப்படியே அடிக்கிட்டே போகுது.
அப்புறம் வந்து இது மேலே ஒன்று வச்சுக்கணும் மீன் பார்த்துக்கு. இந்த ரெண்டு தட்டி கீழே ஒன்று போட்டு அப்புறம் உள்ள ஒன்று போட்டு
மூட்டையெல்லாம் அடுக்கியாச்சு. இனிமேல் மாட்டை கூட்டிகிட்டு வந்து மாட்டை கூட்டிகிட்டு வந்து பூட்டி கொண்டு போகிறது தான். ஐயா கிளம்பிட்டியா?
ம் ஒரு வாளியில் மாவு கொண்டு வந்து வச்சேன்.
என்ன வாலி இல்லை, மாவெல்லாம் அங்கே இருந்தால் சுட்டு தின்னுடுவோம் நாங்கள். நெல் மூட்டையெல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சு. இனிமேல் மாட்டை பூட்டி ரைஸ் மில்லுக்கு போக வேண்டியதான். ஒரு வண்டியா ரைஸ் மில்லுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இனிமேல். அப்பா மாடை பிடிக்க போயிருக்காரு. சரியாப்பா? ஆ வா வா. அப்பா வந்தானே கிளம்ப வேண்டியதான். மாடு வந்து பூட்டி ரெடியாக நிற்கிது. இனிமேல் நம்ம கிளம்பி போகிறது தான். கிளம்பிடுச்சு மாட்டு வண்டி. ஏறிடுப்பா, நம்மளும் போயிட்டு ஏறிடலாம் மக்களே. ஆ ஏறியாச்சு. போதுமா? எப்பா வெயில், நல்ல வெயில். நம்ம ஊரெல்லாம் காட்டுறோம், அப்படியே பார்த்துக்குங்க.
பார்க்குற வண்டி நெல் விட்டுருந்தா சரி.
நெல்லுலலாம் விடல, ஓரமாக தான் போகுது வண்டி. வந்து பார்த்தீங்கன்னா ஊரை தாண்டி வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் இப்போ நம்ம ஊரில் சிவன் கோயில் கட்டிட்டு இருக்காங்க, வேலை ஆகிட்டே இருக்கு.
குத்திக்கிட்டு வந்து சகனம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிக்கிட்டேன். இறங்கி நடந்து போயிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் அதுக்கு வெயிட் இல்லாமல் இருக்கட்டுமேன்ட்டு நடந்து போயிட்டு இருக்கேன். ஃபுல்லாகவும் நடந்து போக முடியாது, ரெண்டு கிலோமீட்ரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏறிப்பேன்.
ஓட்டிக்கிட்டு பத்து வழி போற கண்ணம்மா.
எப்பா ஓ நான் ஏறிக்கிட்டா
ஏறிக்கிறா? ஏன் என்ன இழுக்க மாட்டேங்குதா?
எவ்வளோ தூரம் நடந்து வருது?
ஏறிக்க இப்போ என்ன இழுக்க மாட்டேங்குது?
எப்பா இந்த வண்டி ஓட்ட உனக்கு யாரு கற்றுக் கொடுத்தா?
என்ன? ஆ இதை போய் கற்று கொடுக்குதுடா. மூணு வருஷம் போனதுக்கு ட்ரைனிங்கு. ஓட்டுக்காரில் வண்டி ஓட்டு போகிறாங்களா, அதை பார்த்து போக வேண்டியது நம்மளும் ஓட்டிக்கிட்டு.
நானாவே கற்றுக்கிட்ட.
ஆ
சூப்பர். அவ்வளோதாங்க, இந்த பாலம் கடந்தா அடுத்த ஊர் வந்துடுச்சு. அப்பா பக்கத்து ஊர் ரீச் ஆயிடுச்சு.
பிடிக்குதா?
வந்தோடனே இந்த ஸ்கூல் தான் இருக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலு. எட்டாவது வரையும் இருக்குங்க. ஊர் தான் வந்துடுச்சுல்ல.
ஆ
அப்படியே ரைஸ் மில்லுக்கு போகிறதுக்கு முன்னாடியே டீ கடையில் நிறுத்தி ரெண்டு டீ குடிச்சிட்டு போவோம்.
ஆ ஏன் இப்போ மாடு மாதிரி வண்டி நீ இழுத்து வந்தியா? டீ குடிச்சிட்டு வர வண்டியில் குந்திட்டு வர உனக்கு என்னடா பத்தி அதுக்குள்ள
கேட்டேன் வாங்கி தருவியான்னு. என்கிட்ட கூட இனிமேல் நான் ஓட்டிட்டு வரேன்.
வண்டியவா?
ஆ
ஏன் ஒழுங்கா நான் ஓட்டி போடுறது உனக்கு பிடிக்கலையா? ஓட்டி நீ ஓட்டி போன எதையும் பள்ளத்தில் விட்டு மூட்டை கீழே வண்டி மேலேயும் கிடக்கலாம். குந்திக்கிட்டு வா ஒழுங்கா வாய மூடிட்டு ஓட்டுறானா
இப்படிதான் எது கேட்டாலும் ஒன்றும் இல்லாம.
வண்டி ஓட்டிவிட்டாலும் நீ.
ரைஸ் மில்ல வந்து நெருங்கியாச்சு. அப்பா
அதான் ரைஸ் மில்லு வந்தாச்சு.
ரைஸ் மில் வந்தாச்சு. மூட்டையெல்லாம் இறக்குறது யார் வீடியோ இறக்குறது? அங்கே பாப்பா வந்தது எடுத்தது.
இங்கெல்லாம் வந்து மூட்டை இது வீடு எடுத்துக்கிட்டுனா மூட்டை இருக்காது.
அப்புறம் மக்கள்கிட்ட எப்படி காமிக்கிறது?
அதெல்லாம் காமிச்சிக்கலாம். மூட்டை இறக்க முன்னாடி இங்கே வந்து வீடு எடுத்துனா அடி தாவி திருப்பி கையில்.
சரி
ஆ
இந்த மாதிரி தான் இருபத்தெட்டாயிரம் சொன்னியா?
இருபத்தி ஒம்பது.
ஒன்பதா?
ஆ ஏன் இவ்வளோ அர்ஜென்ட் படுற? அவுக்கிறதுக்குள்ள வாங்கண்ணா. ஐம்பது கிலோமீட்டர் வந்துட்டியா? அவுத்துறாமியே.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மாடு வாங்கினா அப்படிதான் இருக்கான். ஒரு லட்சம் போட்டு மாடு வாங்கினா.
ஒரு லட்சம் போட்டு வாங்குறது என்ன? உங்க அப்பா மாதிரி அப்பன் சம்பாதிச்சு கொடுத்துருவானா? ஒரு லட்சம் போட்டு வாங்க. இங்கே வடி எப்படி கட்டி போட்டுருந்தேன் எல்லாம் கிடக்கும். வா வா
இறக்குறியா?
மாடா இறக்கணும்.
வீடியோ எடுக்கலாம் மொத்தம்.
ஓ நான் மூட்டை இறக்கிட்டு இருப்பேன், நீ வீடியோ எடுக்கிறது அப்படியே சாக்கில் நிற்கலான்னு பார்க்குறியா? வச்சுட்டு வா, தூக்கிட்டு போட உள்ள.
சேர்ந்தா வார்.
மாடு சைக்கிள் போகிறது போகணுமா? சைக்கிள்னாக்க
அதே தான்.
போலாமா?
அவ்வளோதான், அரிசி எல்லாம் வண்டியில் போட்டாச்சு. மாட்டை போட்டு வீட்டு போக வேண்டியதான். இறக்கி போட்டு குளிக்கணும் முன்னாடி.
நெல்லுலாம் அரைச்சி என்னப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், போயிட்டு இருக்கு. உன் மோரவே காட்டிட்டு வா. சைட்லலாம் கொஞ்சம் காட்டுறா.
சைட்லையும் காட்டுறேன்.
ஏன்னா உன் மூஞ்சியே பார்த்ததில்ல. காடு கீட்டுலாம் எடுத்து சுத்தமாக இருக்கியா?
அதுக்கு என்ன பண்றது? இந்த மக்களே சைடில் அப்பா காட்ட சொல்றாரு.
அப்பார் மயில் வந்து நெல்லை தூக்கி வர்றா, அதை காட்டுறா மக்கள்கிட்ட.
ஆ மயில் மயில் வந்து நல்லா திங்குது மக்களே.
திங்கிதே அங்கேருந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு பாரு.
சூப்பரா இருக்கு. எங்களுக்கு பார்க்க தெரியுது, ஆனா உங்களுக்கு தெரியல. இந்த இடமே வேற லெவல்ல இருக்கு.
அங்கேருந்து வருது பாரு உள்ளேருந்து.
ம் நெல் அரைச்சோம்ல, அதுக்கு அரவை கூலி எவ்வளோ?
ஆ கிலோவுக்கு ரெண்டு ரூபா.
ஒரு கிலோவுக்கா?
ஆ
ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வாங்குறாங்க மக்களே.
அவங்க ஊரில் என்ன ரேட்டுன்னு கேளு பார்க்குறவங்கள.
இந்த வீடியோ பார்க்குற உங்கள் ஊர்லலாம் ஒரு கிலோவுக்கு எவ்வளோ வாங்குறாங்க ரைஸ் மில்லுங்கிறத அப்படியே கமெண்ட்ல பண்ணுங்க. அப்பா சொல்லிட்டேன்.
ஆ சரி, ஊற்றிக்கிட்டே கிடக்கட்டும். டேய் அமுக்காத,
அமுக்கல இறக்கலாமா?
ஏன் இறக்குற? இருக்கட்டும், அப்படியே வேணுங்கிறப்ப அப்படியே அள்ளி அள்ளிட்டு போய் ஆக்கிடலாம். தண்ணி ஊற்றிருக்கீங்களா? தாங்க அண்ணன் வா, தவிடு போடு வா.
நெல்லுலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. என்னப்பா
அரைச்சிட்டு வந்தாச்சா? மூட்டையை தூக்கி போடணும்.
போடணும், போட்டால் வேலை முடியுது எங்கள் வேலை.
அரைச்சிட்டு வந்தாச்சு, இறக்கி வச்சா வேலை முடியுது. போனை வச்சுட்டு வாடா, மூட்டை இறக்கி போடுவோம்.
ஆமாம் மக்களே, இதான் எங்களுடைய இன்னைய இன்னைக்கு என்ன பண்ணன்றதை காட்டிட்டோம்.
வேலை
மீண்டும் நான் என்ன சொல்லவே விட மாட்டேன்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலான்னு சொல்லு.
நன்றி, வணக்கம் மக்களே.